ஹாய், வணக்கம். ஆக்சுவலி இப்பயாச்சும் வருதான்னு பார்ப்போம். லைவ் கொஞ்சம் கட் ஆகிடுச்சு பிரதர், சாரி. எஸ், வணக்கம். Any one say hi. கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குங்க இந்த இடத்துல, லைட்டாக சொதப்பல் இருக்குது. 5 minutes to more. Live count ஆகிட்டு தான் இருக்குது, பட் ஆனால் இங்கே லைவில் வரல. Yes, this is me. இப்போ தான் வருது லைவ். ஒரு கவுண்டில் இருக்குது, அதுவும் நான் தான் ஆக்சுவலி அங்கே போட்டிருக்கேன். ஸோ கரெக்டாக லைவ் வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டேன். வணக்கம், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து திருச்செந்தூர் போக போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கில் நாளை மறுநாள் போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சே ஹாய். ஸோ நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹாய் சொல்லுங்கள். Hi hi any one? யாரும் இல்லை போல இருக்கு. ஆக்சுவலி லைவ் இங்கே நெட்வொர்க் கொஞ்சம் வீக்காக இருக்குது போல இருக்குது. பட் எனிவே ஓகே. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். Say hi. Live பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு விடுங்க. நானும் அப்படியே போட்டு விட்றேன், செக் பண்ணிக்கலாம் மெசேஜ் பண்ணால் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. திருச்செந்தூர் போயிருக்க நண்பர்கள் யாராச்சும் இருந்தாலும் எஸ் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் நம்ம திருச்செந்தூர் பயணமே போகிறோம். திருச்செந்தூர் அப்படிங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு செம செம சூப்பரான ஒரு ஏரியா. திருப்பதிக்கு போயிட்டு ஒரு 2 மாதம் கழித்து <clears throat> நான் போயிருந்தேன். அப்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்போது கொஞ்சம் பிஸியாக இல்லாமல் தான் இருந்தது. அப்போ சஷ்டி விரதமும் கிடையாது. இப்போ நம்ம மறுபடியும் அகைன் வந்து ஒரு காம் டவுனான பிளேஸ் டைம் தான் போகிறோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஏன்னா குழந்தைங்களோட போகிறது, கொஞ்சம் ஃபேமிலியோட போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம்னா, சீசன் இல்லாத டைமில் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம போக போகிறோம். திருச்செந்தூர் போயிருக்கிற நண்பர்கள் உங்களுடைய அனுபவங்களை ஒரு அன்பான கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. போயிட்டு அங்கே ஒரு க்யூட்டான கிளிப்பிங்லாம் எடுக்கலாம். கண்டிப்பாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ திருச்செந்தூர் மோஸ்ட்லி வந்து அங்கேருந்து நம்ம போகணும்னாக்கா நிறைய கோயில்கள் இருக்குது. அது வழியிலே நம்ம வரும்போது நிறைய கோயில்கள் இருக்குது. அதையும் நம்ம ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய அன்பான கருத்துக்கு, அன்பான ஆதரவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சின்ன YouTuber, say hi anyone, hi hi anyone, hi. அதனால் வந்து வாங்க, லைவுக்கு வாங்க. லைவ்ல வந்து என்கிட்ட பேசலாம் தாராளமாக. நண்பர்கள் யாராவது இருந்தாலும் லைவ்ல வந்து பேசுங்க. ராமமூர்த்தி ஹாய், வணக்கம் பிரதர், வணக்கம், அன்பான வணக்கம். ஆக்சுவலி இப்போ நம்ம லைவ்ல வந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டுவிடுங்க. ஹாய் ராமமூர்த்தி பிரதர், வணக்கம். ஸோ திருச்செந்தூர் பயணங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நினைவுகள், உங்களுக்கு அந்த ஊருக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இல்லை போகும்போது நாம் பார்க்கக்கூடிய ஏரியாஸ் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளை மறுநாள் நம்ம போக போகிறோம். நாளை மறுநாள் போயிட்டு ஒரு க்யூட்டான சூப்பரான திவ்ய தரிசனம் பண்ண போகிறோம். எப்பவுமே வந்து கோயில் ஸ்தலம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஹாப்பியஸ்டான ஒரு புத்துணர்வு வந்துடும். இந்த முறை வந்து என்னுடைய அன்பு மனைவி வந்து சொல்லிட்டாங்க, போகணும், கண்டிப்பாக போகணும். எங்கே நீங்கள் என்ன ஊர்? நாங்கள் கிருஷ்ணகிரி பிரதர். கிருஷ்ணகிரி டு திருச்செந்தூர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர்ஸ் வருது. அது டிபெண்ட் ஆன் நம்ம எந்த ஏரியா சரௌண்டிங்கில் போக போகிறோம் அப்படிங்கிறது. திண்டுக்கல் வழியாக தான் போக போகிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே மீட் பண்ணோம். ஏன்னா திண்டுக்கல்லையும் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரூர்லேயும் இருக்காங்க. ஸோ அப்படியே அவங்க எல்லாருமே அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஹாப்பியஸ்ட்டாக ஒரு மொமெண்ட்டு. ஏன்னா இப்போது லீவு ஸ்டார்ட் ஆகிடுச்சு பசங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபேமிலியோட கிட்டத்தட்ட ஒரு 2-3 Car போக போகிறோம். நான் தருமபுரி தாங்க. ஹாய் பிரதர், தருமபுரியா? Okay, thank you, thank you brother, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய ரெஸ்பான்ஸ் கமெண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நாம் வந்து இப்போ தான் சின்னதாக யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக போயிட்டுருக்கு. ஹாப்பியஸ்டான ஒரு moments. Thank you, thank you. Tiruchendur உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள், அந்த பக்கம் இருக்கக்கூடிய கோயில்கள் ஸ்தலங்கள் எது எது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். முடிஞ்சால் அதுவும் போகலாம். இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த முறை திருச்செந்தூர் கோயில் தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பழனிக்கே போகணும்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கப்புறம் கனகப்பட்டி சாமியும் பார்க்கணும்னு ஆசை இருக்குது. அதுக்கப்புறம் பாதாள செம்புமுருகன் கோயிலுக்கும் போகணும்னு ஆசை இருக்குது. இது எல்லாமே ஒரு ரவுண்ட் அப்பில் பண்ணணும், போயிட்டு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. ரொம்ப நன்றி பிரதர், தருமபுரி ராமமூர்த்தி பிரதர்.